அதாவது சுய சிந்தனைக்கு தடையாக இருப்பது எது? பேசுவதற்கு எது தடையாக இருக்கிறது? இப்போ நிறைய பேர் தொடர்ச்சியாக பேசணும், பேசுவதற்கான கற்பனை திறன் அதற்கு தடையாக இருப்பது எது? ஏன்னா பேசுவதற்கு தொடர்ச்சியாக பேசணும் அப்படின்னா அதுக்கான கற்பனை திறன், எதை பேசலாம், இதை பேசலாம், இதோட சம்மந்தமான விஷயம் எது? நம்ம வாழ்க்கையில் நிறைய சம்பவங்கள் நடக்கும். ஆனால் நம்ம ஒரு விஷயத்தை பேசும்போது அதுக்கு சம்மந்தமான விஷயத்தை எடுத்து நம்ம பேசணும். நமக்கு நிறைய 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 தெரியும். ஆனால் ஒருத்தர்கிட்ட பேசும்போது நம்ம அந்த அந்த பேசுவதற்கு சம்மந்தமாக நம்ம வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை எடுத்து பேசணும். நம்ம வாழ்க்கையில் எல்லாத்தையும் எடுத்து ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்க முடியாது. நான் அவர்கிட்ட நம்ம என்ன பேசுகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பேசணும். அப்போ பேசுவதற்கு நமக்கு கற்பனை திறன் தேவை. எதை எதோடு சேர்த்து பேசணும் அப்படின்ற அந்த கற்பனை திறன்லாம் தேவை. அப்போது ஏன் பேசுவதில் வந்து இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த பெண்களையே பார்த்துட்டு இருக்காங்க பாருங்கள், அந்த ஆணாதிக்க சிந்தனை, அந்த ஆண் சர்வாதிகார சிந்தனை, பெண்களையே குரு குருன்னு கவனிக்கிறது, அவங்க என்ன பண்ணுறாங்க கோபத்தோடையே கவனிக்கிறது, பெண்களை கோபத்தோடையே கவனிப்பது. இப்போது ஆணாதிக்க சிந்தனை இருக்குல்ல, அதாவது ஆண் சர்வாதிகார சிந்தனை, ஆணாதிக்க சிந்தனை விடுங்க, ஆண் சர்வாதிகார சிந்தனை இருக்குல்ல, பெண்களையே கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பெண்கள் என்ன பண்ணுறாங்க, பெண்களை பற்றியே யோசிப்பாங்க, பெண்களை சந்தேகப்பட்டுட்டு பெண்களை யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, பெண்களை கட்டுப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க, கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, பெண்கள் மீது ஒரு கோபத்தோடயே பெண்களை பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி பார்க்கும்போது என்ன ஆகும்னா அந்த சிந்தனையே மாறி போயிடும். ஒரு ஆணின் சிந்தனையே மாறி போயிடும். ஒரு ஆண் வந்து பெண்களை பார்க்கும்போது பயந்துக்கிட்டே பார்க்கணும், பெண் தான் ஆணை பார்த்து கோவப்பட்டுக்கிட்டே பார்க்கணும், கோவப்பட்டுக்கிட்டே பார்க்கணும். அப்போ ஒரு ஆண் வந்து பயந்துக்கிட்டே பார்க்கும்போது அவனுடைய சிந்தனை எப்படி இருக்கும்? ஒரு பெண் கோவப்பட்டுக்கிட்டே ஒரு ஆணை வந்து எப்போ ஒரு பெண் தான் கட்டுப்படுத்தணும். அப்போ பெண் தான் ஆணை பற்றி ஆணை பார்க்கும்போது ஒரு கோபத்தோடே பார்க்கணும். ஆண் வந்து பெண்களை பார்க்கும்போதோ ஒரு பெண்ணை பார்க்கும்போதோ ஒரு பயத்தோடு பார்க்கணும். அப்போ அவனுடைய சிந்தனை எப்படி இருக்கும்? அப்போ ஆனால் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னா, அதுதான் இயற்கையான சிந்தனை. ஒரு பெண் வந்து ஆணை பார்க்கும்போது கோபத்தோடு பார்க்கிறதும் கோபத்தோடு கவனித்து கொண்டு இருப்பாள் ஒரு ஆணை. ஆனால் ஒரு ஆண் வந்து பெண்ணை பார்க்கும்போது ஒரு பயத்தோடு கவனிச்சிக்கிட்டு பயத்தோடு பார்த்துட்ருப்பான். அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டுத்துக்கு இடையில இருக்கிற சிந்தனை தான் அதுதான் இயற்கையான சிந்தனை. ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, இயற்கைக்கு முரணான சிந்தனை இப்போ வந்துருச்சு. தற்போதுள்ள உலகில் இயற்கைக்கு முரணான சிந்தனை தற்போதுள்ள உலகில் மட்டும் இல்லை, இதுவரையிலான உலோகம் கண்டுபிடிச்ச பிறகு மனித வாழ்க்கையே செயற்கையாக மாறிவிட்டது. உலோகம் கண்டுபிடிச்ச பிறகு ஆண்களெல்லாம் வந்து வலிமையானவர்களாக மாறுகிறார்கள், திறமையானவர்களாக மாறும் பொழுது பெண்கள்லாம் வலிமை குறைந்தவர்களாக மாறி போகிறார்கள் உலோகம் கண்டுபிடிச்ச பிறகு. ஏன்னா உலோகத்தை அடிப்படையாக கொண்ட பல தொழில்களை செய்யும்போது அந்த தொழில்களில் ஆண்கள் தான் சிறந்து விளங்குறாங்க, திறமையானவர்களாக இருக்கிறார்கள். அதனால் என்ன ஆகுது அப்படின்னா, ஆண்களின் ஆதிக்கம் வந்து மனித வாழ்க்கையில் ஏற்படுகிறது. அது வரைக்கும் பெண்களுடைய ஆதிக்கம் தான் இருந்தது. கற்காலங்களில் உலோகம் கண்டுபிடிக்கப்படாத காலங்களில் பெண்களுடைய ஆதிக்கம் தான் இருந்தது.
பெண்களை விட ஆண்கள் எந்த விதத்துலையும் சிறப்பாக இல்லை. சும்மா உணவை தேடுவது, ஏன்னா அப்போல்லாம் ஒரு மரத்தை கூட வெட்ட முடியாது. ஏன்னா மரத்தை வெட்டுவதற்கு உலோகங்களாலான கருவிகள் தேவை. ஒரு கிணறு தோண்ட முடியாது, ஒரு ஒரு பெரிய வீடெல்லாம் பாறையை உடைக்க முடியாது. அப்போ மனிதர்களால் வந்து இயற்கையான திறமையோடு தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது சும்மா உணவை தேடுவது, ஒரு மரத்தை கூட வெட்ட முடியாது. அதனால் சமவெளிகளில் விவசாயம் கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்களால கஷ்டப்படவே முடியாது. அப்படிங்கும்போது அந்த கற்காலங்களில் பெண்கள் தான் திறமையானவர்களாக இருந்திருக்கிறார்கள். பெண்கள் தான் எப்படின்னா, பெண்கள் குழந்தைகளை பெற்கிறார்கள், பெற்றெடுக்கிறார்கள், அப்புறம் அந்த குழந்தைகளை வளர்க்குறாங்க. இந்த மாதிரியான இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஆணை விட பெண் தான் அந்த வாழ்க்கையில் கடினமாக வியப்பிற்குரியவராக தெரிஞ்சாங்க கற்காலத்தில். ஏன்னா அப்போ தொழில் எதுவுமே உலோகங்களே கண்டுபிடிக்கப்படாததால், உலோகத்தை அடிப்படையாக கொண்ட தொழில்கள் எதுவுமே இல்லாததால் ஒரு ஆணும் பெண்ணும் சமத்துவமாக தான் இருந்தாங்க. ஒரு பெண் என்ன செய்கிறாங்களோ உணவுக்காக அதை தான் ஆணும் செஞ்சிட்டு இருந்தான். ஒரு ஆண் வந்து வித்தியாசமாக எதுவும் கஷ்டம் எதுவும் படலை. அப்போ அப்படி இருக்கும்போது பெண்ணோடு ஆணை ஒப்பிடும் பொழுது பெண் இயல்பாக எழுந்து குழந்தையை சுமக்கிறாள், குழந்தையை வளர்க்கிறாள். அப்போ நிறைய குழந்தைகளை பெற்றிருந்திருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஆணோடு ஒப்பிடும்போது பெண் தான் வியப்பிற்குரியவள் அப்படின்னு பார்க்கப்பட்டது. அதனால் ஒரு ஆண் வந்து எப்பவும் பெண்ணை பார்க்கும்போது ஒரு பயத்தோடு பார்ப்பான், பெண்ணு தான் ஆணை வந்து ஒரு கோபத்தோடு பார்ப்பான். மனித வாழ்க்கையில் கற்காலங்களில் பெண்ணின் ஆதிக்கம் தான் இருந்தது, ஆணின் ஆதிக்கம் இல்லை. பெண்ணின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவனாக கட்டுப்பட்டவனாக ஆண் இருந்தான். எப்போ உலோகங்கள் கண்டுபிடிச்சாங்களோ அப்போ வந்து உலோகத்தை அடிப்படையாக கொண்ட பல தொழில்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த தொழில்களில் ஆண்கள் தான் சிறந்து விளங்கினார்கள். அந்த தொழில்கள் ஆண்கள் தான் செய்து கொண்டிருந்தார்கள். பெண்களால் அந்த தொழில்களை செய்ய முடியவில்லை. அந்த தொழில்களை கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் ஆண்களிடம் போய் கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு பெண்களுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் பெண்கள் வந்து விவசாயம் பார்த்தாங்க, அப்புறம் பிள்ளைகளை கவனிச்சிக்கிட்டாங்க. பெண்கள் உலோகம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு பெண்கள் செய்த தொழில், உலோகம் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு கற்காலங்களிலும் சரி, உலோகம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு மனிதர்கள் செய்த தொழில்களில் பெண்கள் செய்த தொழில் வந்து விவசாயம்தான். விவசாயம் வந்து பெண்களுக்கான தொழிலாகவும், பிறகு அவங்க வீட்டில் உள்ள குழந்தைகளை கவனிப்பது வளர்ப்பது அந்த தொழிலாகவும் இருந்து, ஆண்கள் வந்து உலோகத்தை அடிப்படையாக கொண்ட பல தொழில்கள், ஒரு பானை செய்கிறதோ, ஒரு தச்சு வேலை செய்கிறதோ, கதவு ஜன்னல் செய்கிறதோ, ஒரு பாறையை உடைக்கிறதோ, இந்த மாதிரி கட்டடம் கட்டுறதோ, சிற்பக்கலையோ, அல்லது ஏதோ ஒரு அந்த விவசாய கருவிகளை செய்வது, அருவா, மண்வெட்டி இதையெல்லாம் செய்வது, இப்படி இந்த மாதிரி தொழில்களில் ஆண்கள் ஈடுபட ஆரம்பித்தாங்க. அப்போ தான் வந்து பெண்களை விட ஆண்கள் வியப்பாக பார்க்கப்பட்டார்கள் உலோகங்காலங்களில். உலோகங்கள் கண்டுபிடித்த பிறகு அப்போ தான் ஆண்களின் ஆதிக்கம் மனித வாழ்க்கையில், அது கற்காலங்களில் பெண்களுடைய ஆதிக்கம் இருந்தது, பெண்கள் வியப்பாக தெரிந்தார்கள். உலோகம் கண்டுபிடித்த பிறகு உலோகத்தை அடிப்படையாக கொண்ட தொழில்களை செய்வதில் ஆண்கள் வியப்பிற்குரியவர்களாக மாறிப்போனார்கள். பெண்கள் வந்து உலோகத்தை அடிப்படையாக கொண்ட தொழில்களை செய்வதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா அவங்க குழந்தைகளை பெற்றெடுக்கிறாங்க, அப்புறம் ஒரு ஆண்கள்கிட்ட போய் தான் இந்த தொழிலெல்லாம் கற்றுக்கணும். இப்போ அப்போ அதுக்கு பெண்களுக்கு வாய்ப்பு இல்லை, பாதுகாப்பும் கிடையாது. அதனால் பெண்கள் வந்து பாதுகாப்பு கருதி விவசாய தொழில் மற்றும் வீட்டோடு குழந்தைகளை வளர்ப்பது, இந்த ரெண்டு தொழிலையும் செஞ்சாங்க. இப்போ அதுக்கு அதனால தான் வந்து உலோகம் கண்டுபிடிச்ச பிறகு ஆண்களுடைய ஆதிக்கம் மனித வாழ்க்கையில் அதிகமாகுது.
அப்போ தான் ஆண்களுடைய அப்போ ஒரு கட்டத்தில் என்னன்னா ஆண்கள் சர்வாதிகாரிகளாகவும் மாறுகிறார்கள். ஆண்களுடைய ஆதிக்கம் அதிகமாகும் போது என்ன ஆகுது அப்படின்னா, ஆண் வந்து பெண்ணை எப்பவும் கவனிச்சுக்கிட்டே இருக்கான், ஒரு கோபத்தோடே கவனிக்க ஆரம்பிக்கிறான். ஆனால் இயற்கையானது எது? பெண்கள் இயற்கையான நடைமுறை எது? பெண்கள் தான் ஆண்களை கோபத்தோடு கவனிப்பார்கள். ஆண்கள் பயந்து கொண்டே பார்த்து கொண்டிருப்பார்கள் பெண்களை. தன்னை கவனிக்கின்ற பெண்களை பெண்கள் கவனிப்பாங்க. ஆனால் ஆண்கள் கவனிப்பதை பார்த்து கொண்டிருப்பார்கள், பயத்தோடு கவனிப்பார்கள் பெண்களை. இதுதான் இயற்கையான நடைமுறை. அது வந்து கற்காலங்களில் இந்த நடைமுறை தான் இருந்தது. ஆண்களை கோபத்தோடு கவனித்து கொண்டிருக்கிற பெண்களின் பார்வையும் அல்லது அணுகுமுறையும், அப்புறம் பெண்களுடைய அந்த கோபத்தை எதிர்கொள்வதற்கான அந்த ஆண்களின் பயமும், அந்த பயத்தோடு பார்க்கின்ற அது, இதுதான் வந்து பணிவு, பயம், பணிவு. அப்போ கற்காலத்தில் மனித வாழ்க்கை நல்லா இருந்தது. இந்த உலகம் கண்டுபிடிச்ச பிறகு தான் உலகத்தை அடிப்படையாக கொண்ட தொழில்களை செய்வதில் ஆண்கள் திறமையானவர்களாக மாறும்போது மனித வாழ்க்கையில் ஆண்களின் ஆதிக்கம் அதிகமாகிறது, பெண்களுடைய ஆதிக்கம் குறைந்து போய்விடுகிறது. அப்போ வந்து பணிந்து பெண்களிடம் ஆண்களிடம் பெண்கள் பணிந்து போக வேண்டிய நிலைமை வந்துடுது. இப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பெண்களை வந்து ஆண்கள் எப்படி பார்க்குறான் அப்படின்னா, கோபத்தோடு பார்க்க ஆரம்பித்தான், கோபத்தோடு கட்டுப்படுத்த ஆரம்பித்தான், கோபத்தோடு அடிமைப்படுத்தவும் ஆரம்பித்தான். ஆண்களுடைய உடல் வலிமை அதெல்லாம் பார்த்து பெண்கள் இன்னும் பயந்துட்டாங்க. கற்காலங்களில் அன்புக்கு கட்டுப்பட்டிருந்த ஆண்கள் அன்புக்கு கட்டுப்பட்டிருந்த பெண்களுடைய அன்புக்கு கட்டுப்பட்டு கொண்டிருந்தார்கள். பணிவாக பெண்களின் அன்புக்கு பயந்து பணிவாக பெண்களிடம் பணிவாக நடந்து கொண்டிருந்த ஆண்கள் உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு அப்படியே அவங்களுடைய குணம் மாறி போய்விட்டது. பெண்களை பார்த்தால் ஆண்களுக்கு பயம் வருவதில்லை, பெண்களிடம் பணிவாகவும் நடந்து கொள்வதில்லை. மாறாக பெண்களையே பணிவாக நடந்து கொள்ளும்படி செய்தார்கள். தங்களுக்கு ஆண்களாகிய தங்களிடம் பெண்களை வந்து பணிவாக நடந்துக்கோங்க, எங்ககிட்ட பணிவாக நடந்துக்கோங்க, ஆண்களிடம் பெண்கள் பணிவாக நடந்து கொள்ளும்படி ஆண்கள் செய்தார்கள். ஏன்னா ஆண்களுடைய ஆதிக்கம் உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டவர் அதிகமாகுது. அது சர்வாதிகாரமாக மாறும்போது பெண்களை அடிமைப்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். பெண்களை அடிமைப்படுத்தும் போது ஆண்களுடைய பார்வை எப்படி இருக்குது அப்படின்னா, கோபத்தோடே பார்க்குறான் பெண்களை. ஒரு கோபத்தோடையும் வன்முறை உணர்ச்சியோடையும் ஒரு அதட்டலோடையும் அதிகாரத்தோடையும் ஒரு பெண்களை பார்த்து அடிமைப்படுத்த ஆரம்பிக்கிறான். அதுக்கு அப்போ அதை பார்க்கும்போது பெண்கள் பயந்து கொண்டே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆண்களை பார்த்தாலே பெண்களுக்கு பயம் வந்துருச்சு. ஆண்களுடைய அதிகாரத்துக்கும் வன்முறை உணர்ச்சிக்கும் அடங்கி போகிறவர்களாக பெண்கள் மாறி போனார்கள். அதுதான் பெண்களுக்கு பாதுகாப்பு என்கிற நிலைமை ஏற்பட்டது. இப்படி மாறும்போது அந்த கவனிக்கிற திறன், பார்க்கிற திறன், பெண்களை பார்க்கிற திறன், கவனிக்கிற திறன் இப்படி மாறும்போது மூளையோட செயல்பாடு மாறுது, சிந்தனையே மாறுது. ஒரு பயந்துக்கிட்டே பார்க்குற ஒரு ஆணுக்கு ஒரு பெண் அப்போ அவன் எப்படி சிந்திப்பான்? ஒரு பெண்ணை பயந்துக்கிட்டே பார்க்குற அந்த கற்கால நடைமுறை, அப்போ அவனுடைய சிந்தனை எப்படி இருந்திருக்கும்? இப்போ அப்படி பெண்களை பயந்துக்கிட்டே பார்க்கக்கூடிய ஒரு ஆண் வந்து, பெண்களிடம் பணிவாக நடக்கக்கூடிய ஒரு ஆண் வந்து உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு அவன் ஆணின் திறமை அதிகமாகி தொழில் திறமை அதிகம், அதனால ஆண் வியப்பிற்குரியவன் பார்க்கப்பட்டு ஒரு பெண்களை வந்து கோபமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டான், திட்ட ஆரம்பிச்சிட்டான், அடிக்க ஆரம்பிச்சிட்டான். அடி வாங்கிட்டு இருந்தான். கற்காலத்தில் பெண்கள்கிட்ட அடி வாங்கிட்டு இருந்தான். அப்படிப்பட்டவன் உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு பெண்களே திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிட்டான். அடிக்க ஆரம்பித்து அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டான். சத்தம் போடாத, நான் வந்தால் எந்திரிச்சு நிற்கணும், அந்த மாதிரி எனக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டான். பெண்களும் ஆணை பார்த்தா பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவனுடைய சிந்தனையே மாறுது பார்த்தீங்களா? அப்படியே மாறிப்போகுது. பெண்களுடைய சிந்தனையும் மாறி போகுது. அப்போ இதில் வந்து பேசுவதில் குறைபாடு ஏற்படுது. ஒரு எப்படி பேசணுங்கிறது தெரில. ஒரு ஆணாக ஆதிக்கம் செலுத்துகிறவனாக மாறி பெண்ணை தனது கட்டுப்பாட்டிற்குள் வைத்து கொள்கிறவனாக ஒரு ஆண் வந்து எப்படி பேச வேண்டும் என்பது அவனுக்கு தெரியாமல், ஏன்னா அது இயற்கைக்கு முரணான நடைமுறை. இயற்கையானதுங்கிறது பெண்களிடம் பணிவாக நடந்து கொள்வது. பெண்கள் தான் ஆண்களை கட்டுப்படுத்த வேண்டும், ஆண்களிடம் கோபமாக நடந்து கொள்ள வேண்டும். இது இயற்கையான நடைமுறை. அப்போ ஆண்களிடம் பெண்கள் எப்படி பேசணும், கோபத்தோடு எப்படி பேசணும் அப்படிங்கிறது பெண்களுக்கு தெரியும். அப்போ பெண்களிடம் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும், பயத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பது ஆண்களுக்கு தெரியும். அது இயற்கையான நடைமுறை. இப்போ இந்த உலகம் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஆண்களின் ஆதிக்கம், ஆண் சர்வாதிகாரம் அதிகமாகும்போது பெண்ணை கோபத்தோடு கட்டுப்படுத்தும் பொழுது, கவனிக்கும் பொழுது, அடக்கும் பொழுது, அடிமைப்படுத்தும் பொழுது ஒரு பெண்ணிடம் ஆண் எப்படி பேச வேண்டும் என்பது அவனுக்கு தெரியாமல் போய்விடுகிறது. அதற்கு எல்லை என்ன, ஒரு அளவு என்ன என்பது தெரியாமல் போய்விடுகிறது. இப்போ வந்து கற்காலங்களில் வந்து ஆண்கள் பெண்களின் ஆதிக்கம் அதிகமாக இருந்தது. ஆண்கள் வந்து பெண்களுடைய ஆதிக்கத்துக்கு அடங்கி போனாங்க. அப்போ வந்து ஒரு பெண் வந்து ஆணை கட்டுப்படுத்தினா ஆண்களிடம் கோவப்பட்டாள், அப்புறம் ஆண்களை அடித்தாள், திட்டினாள். ஆண் வந்து வாங்கிக்கிட்டான். அன்பு காரணமாக அவளுடைய திட்டுறதை வாங்கிக்கிட்டான், அடிக்கிறதையும் வாங்கிக்கிட்டான். அப்படி அடித்தா கூட ஒரு ஆணை எந்த அளவுக்கு அடிக்கணும் அப்படிங்கிறது அந்த பெண்ணுக்கு தெரியும். கற்காலத்தில் பெண்கள் ஆதிக்கம் நிறைந்த அந்த கற்காலத்தில் ஒரு ஆணை எந்த அளவுக்கு திட்டணும், எந்த அளவுக்கு அடிக்கணுங்கிறது தெரியும். ஒரு ஆணை அடிமைப்படுத்த முடியாது. அவனை திட்டலாம், அடிக்கலாம், ஆனால் அவனை அடிமைப்படுத்த முடியாது. ஏன்னா அவன் உடலளவில் வலிமையானவன். அடிமைப்படுத்தினா அந்த பெண்கிட்ட அவன் இருக்க மாட்டான். ஒரு கணவன் மனைவி கற்காலத்தில் இருந்த கணவன் மனைவி உறவு என்பது எப்படின்னா, ஒரு கணவனை ஒரு பெண் வந்து அடிப்பா, திட்டுவா. அவனும் சரி அடி வாங்கிட்டான், அடி வாங்குவான், திட்டு வாங்குவான், பணிவாக நடந்துப்பான், பயத்தோடு நடந்துப்பான். ஏன்னா அது பாசத்தோடு அந்த பெண் வந்து அவள் செய்கிறா அந்த வேலையை. அதே நேரத்தில் அவன் அதே பெண் வந்து ஒரு ஆணை அடிமைப்படுத்த முடியாது, அன்பு அடிமைப்படுத்த முடியாது, அதிக அடிமைப்படுத்த முடியாது, இழிவாக நடத்த முடியாது ஒரு ஆணை. அவன் பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிடுவான். நீ என்ன உன் மேலே, உனக்கு என் மேலே பாசமே இல்லை, என்ன அடிமையாக நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவன் பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிடுவான். ஏன்னா உடலளவு அவனை கட்டுப்படுத்த முடியாது, அவன் உடலளவில் வலிமையானவன். அதனால் கற்காலத்தில் ஒரு பெண் வந்து ஒரு ஆணிடம் எப்படி கோவப்பட வேண்டும், அவனிடம் எப்படி திட்ட வேண்டும், அவனுக்கு அதுக்கு ஒரு அளவு தெரிஞ்சு தான் அவள் வந்து தனது அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டிருந்தாள், தனது உரிமையை பயன்படுத்தி கொண்டிருந்தாள். ஆண் வலிமையானவன் என்பதால் அவனை எந்த அளவுக்கு அடிக்கணும், ஏன்னா ரொம்ப அவமானப்படுத்துகிற மாதிரி ஒரு பெண் வந்து ஒரு ஆணை அடித்தா அவன் திருப்பி அடிச்சிருவான், அல்லது தடுத்துருவான், அப்புறம் வந்து அவளை விட்டு போயிடுவான். அதனால் ஒரு பெண் ஒரு ஆணோட உறவு தனக்கு தேவை அப்படின்னு நினைக்கிற ஒரு பெண் அதே நேரத்தில் ஒரு ஆண் தனது கட்டுப்பாட்டிற்குள் இருப்பான், அவனை திட்டலாம் அடிக்கலாம் அப்படிங்கும்போது அந்த உரிமையை அதன் அளவு தெரிந்து ஒரு பெண் பயன்படுத்த தெரிந்தவளாக இருந்திருப்பாள். அதன் அளவு தெரியும் அவனுக்கு, எந்த அளவுக்கு பயன்படுத்தினா அந்த அதிகாரத்தை ஒரு ஆணிடம் செலுத்தலாம் அப்படிங்கிற அந்த அளவு என்பது ஒரு பெண்ணிற்கு கண்டிப்பாக தெரியும் கற்காலத்தில். ஆனால் எப்போ உலோகம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகோ அப்போ வந்து ஆண் வியப்பிற்குரியவனாக மாறி போகிறான். அந்த உலோகங்களை அடிப்படையாக கொண்ட தொழில்களை செய்வதில் ஆண் திறமையானவராக இருப்பதால் ஆண் வியப்பிற்குரியவனாகவும் பெண்களை விட சிறந்த திறமை வாய்ந்தவர்களாகவும் பெரியவர்களாகவும் மாறிப்போகிறார்கள். அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா பெண்ணை கட்டுப்படுத்துகிற அந்த அதிகாரத்தை பெற்று விடுகிறான், அதிகாரத்தை கைப்பற்றி விடுகிறான். பெண்ணிடம் கோவப்படுகிற, பெண்ணை பார்த்து திட்டுகிற அந்த நடைமுறை வந்துவிட்டது. ஒரு ஆண் வந்து தனது மனைவியை திட்டுவதும் அடிப்பதும் கட்டுப்படுத்துவதும் அச்சுறுத்துவதுமாக அதில் எது அளவுகோல்னு ஒரு ஆணுக்கு தெரியாமல் போயிடுச்சு. ஏன்னா பெண் வந்து வலிமை குறைந்தவள், உடலளவில் வலிமை குறைந்தவள். அப்போ அவளுடைய வாழ்க்கை முறை வந்து ஒரு குழந்தைகள் அப்படி இப்படின்னு ஆகும்போது, சரி புருஷன் அடிக்கிறான் அவனை விட்டுட்டு போயிட முடியாது, 4-5 பிள்ளைகள் ஆச்சு. அந்த காலத்தில் நிறைய குழந்தை, 10 குழந்தைகள் கூட அவங்க டக்கு டக்குன்னு பெற்றுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ புருஷன் அடிக்கிறான் திட்டுறான்னு சொல்லிட்டு டக்குன்னு விட்டுட்டு போக முடியாது, விட்டு போய் வாழ முடியாது. அப்படிங்கும்போது அப்போ இந்த இயலாமையை அவன் வந்து பார்த்து பெண்ணின் இயலாமையை புரிந்து கொண்டு ஒரு பெண்ணை எப்போ அடிப்பதற்கான அளவு என்ன, திட்டுவதற்கான அளவு என்ன என்பது தெரியாமல் போய்விடுகிறது. அதற்கான அளவு என்ன, பெண்ணை பற்றிய பயமே இல்லை. அவளை என்ன அடித்தாலும் அவள் நம்மக்கிட்ட தான் இருப்பாள், என்ன அடித்தாலும் அவள் நம்மக்கிட்ட தான் இருப்பாள். குழந்தைகள்லாம் வந்தாச்சு, விட்டுட்டு போக முடியாது, அவளுக்கு நாம தான், வேறு யாரும் இன்னொருத்தர் யாரும் திருமணம் செய்வதற்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. இப்படியெல்லாம் இருக்கும்போது ஒரு பெண்ணை எப்படி ஒரு கவனிக்கணும், திட்டணும், அடிக்கணும், அதுக்கான அளவு தெரியாமல் போகும்போது அவன் அளவை கடந்து ஒரு பெண்ணை அடிக்கிறான், திட்டுறான். அப்போ தான் அடிமைத்தனமே வருது, அடிமைத்தனமே அப்போ தான் வருது. அப்போ எப்படி பேசணும், அடிமைத்தனம் வரும்போது தான் கெட்ட வார்த்தைகள்லாம் வருது. ஒரு பயமே இல்லை, பெண்ணை பற்றின ஒரு பயமே இல்லை. அப்போ தான் கெட்ட வார்த்தைகளை போட்டு பெண்ணை பார்த்து திட்டுறான். இப்போ அதே நேரத்தில் ஒரு கற்காலத்தில் ஒரு பெண் வந்து ஒரு ஆணை திட்டும்போது கெட்ட வார்த்தை வந்திருக்காது. ஏன்னா அவளுக்கு ஒரு பயம் இருக்கும், ஒரு அளவு இருக்குது. ஒரு ஆணை திட்டுவதற்கு ஒரு அளவு இருக்குது, ஒரு ஆணை அடிப்பதற்கு ஒரு அளவு இருக்குது, தனது கணவனை அடிப்பதற்கும் திட்டுவதற்கும் ஒரு அளவு இருக்குது. அளவுக்கு அதிகமாக அவனை திட்டினாலோ அடித்தாலோ அவன் தன்னிடமிருந்து விலகி விடுவான் என்கிற பயம் அந்த பெண்ணுக்கு இருக்கும். எந்த வயசுலேயுமே சரி, இவளுக்கு 10 குழந்தை பிறந்தாலும் சரி, 4 குழந்தை பிறந்தாலும் சரி, புருஷன்ங்கிறவன் பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டான்னா அப்புறம் இவ அந்த 10 குழந்தையோட தனியாக இருக்க வேண்டியிருக்கும். அதனால் வந்து ஒரு பயத்தோடு தான் அவள் அடிப்பாள். ஒரு அன்பு இருந்தால் மட்டும்தான் அடிப்பாளே தவிர மற்றபடி அவனை அடிமைப்படுத்தணுங்கிற எண்ணம் கற்காலத்தில் பெண்கள் ஆதிக்கம் நிறைந்த அந்த கற்காலத்தில் பெண்களிடம் இல்லை அந்த குணம். ஆனால் உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு அப்படியே அந்த அதிகாரத்தை வந்து ஆண்கள் கைப்பற்றுகிறார்கள். ஒரு மனித வாழ்க்கையில் ஆதிக்கத்தை ஆண்கள் கைப்பற்றி பெண்களை தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருகிற முயற்சியில் ஈடுபடும் பொழுது பெண்ணின் பலவீனம், இயலாமை எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு பெண்ணை அடிமைப்படுத்த பார்க்குறான். பெண் மீது அவனுக்கு பயமே இல்லை. அவள் நம்மக்கிட்ட தான் இருப்பாள், வேறு வழி இல்லை, நிறைய குழந்தைகள் ஆகிப்போச்சு, வேறு வழி இல்லை, நம்மக்கிட்ட தான் இருப்பாள். அப்போ குழந்தைகளை வளர்க்கணும், அதுக்கான உணவு, இதுக்கெல்லாம் அவள் நம்மளை சார்ந்திருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது அவள் இயலாமைகளை ஆராய்ந்து பெண்ணிடம் வந்து பெண்ணை அடிமைப்படுத்த, ஆதிக்கம் செலுத்துவதற்கு பதிலாக பெண்ணை அடிமைப்படுத்துகிறான். பெண் மீது ஆதிக்கம் செலுத்தலாம். ஏன்னா இந்த இயந்திர அறிவு உலகம் செயற்கையான உலகம், பெண் மீது ஆதிக்கம் செலுத்துவது தான் இயற்கையான நடைமுறை. ஆணின் ஆதிக்கத்திற்கு கட்டுப்பட்டு நடப்பது தான். அதே நேரத்தில் பெண்ணை அடிமைப்படுத்தக்கூடாது. அடிமைப்படுத்துவது தான் தவறு. ஆனால் பெண்ணுடைய இயலாமை, எல்லா பலவீனம் எல்லாத்தையும் கவனத்தில் கொண்டு, கருத்தில் கொண்டு அதை பற்றி ஆராய்ச்சி செய்து பெண்ணை அடிமைப்படுத்தவும் ஆண் துணிந்து விடுகிறான். இந்த உலகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு. அப்போ அடிமைப்படுத்தும் போது அவனுக்கு எப்படி பேசணும்னே தெரில. ஏன்னா கெட்ட வார்த்தைகள், ஒரு எப்படி பேசுகிற திறமையை இழந்து விடுகிறான். ஒரு பெண் மீது ஆதிக்கம் செலுத்துவது என்பது செயற்கையான நடைமுறையாக இருந்தாலும் அதுலேயும் ஒரு ஒழுங்கு இருக்குது, ஒரு ஒழுக்கம் இருக்கிறது, ஒரு முறைப்படுத்தப்பட்ட அணுகுமுறை இருக்குது. அப்போ அவனுக்கு எப்படி பேசணுங்கிறது தெரியும். பெண்கிட்ட மட்டுமல்ல, யாரிடமும் எப்படி பேச வேண்டும் என்பது தெரியும். ஒரு பெண் மீது ஆண் ஆதிக்கம் செலுத்துகிறான் என்றால் அது பெண்ணின் சுதந்திரத்தை எந்த அளவுக்கும் பாதிக்கக்கூடாது. ஒரு பெண்ணின் சுதந்திரமான வாழ்க்கைக்கு ஒரு ஆணின் ஆதிக்கம் என்பது தடையாக இருக்கக்கூடாது. ஆனால் எப்போ ஒரு ஆண் வந்து ஆதிக்கம் செலுத்துவதற்கு பிறகு சர்வாதிகாரியாக மாறுகிறானோ அப்பொழுது பெண் தனது சுதந்திரத்தை இழந்து விடுகிறாள். அந்த சர்வாதிகாரியாக நடந்து கொள்கிற அந்த ஆணிடம் அடிமையாக மாறிவிடுகிறாள், அடிமையாக நடத்தப்படுகிறாள். அப்போ அடிமையாக நடத்தப்படும் போது அவனுடைய பேச்சே மாறுது. ஒரு ஆண் ஆதிக்கம் நிறைந்தவனாக மாறும்போது அந்த ஆதிக்கத்திற்கு ஒத்துழைப்பு கொடுப்பவர்களாக ஒரு பெண் இருக்கும் பொழுது, அந்த ஒரு கணவன் மனைவி உறவு அப்படி இருக்கும்போது ஒரு பெண்ணிடம் எப்படி பேச வேண்டும் என்பது அந்த ஆணுக்கும் தெரியும். அந்த ஆணிடம் எப்படி பேச வேண்டும், பணிவாக எப்படி பேச வேண்டும் என்பது அந்த பெண்ணிற்கு தெரியும். ஆனால் அவன் சர்வாதிகாரியாக மாறும்போது இந்த பெண்ணை அடிமைப்படுத்த அவன் முயல்கிறான். பெண்ணின் பலவீனம், இயலாமையெல்லாம் கருத்தில் கொண்டு அடிமைப்படுத்த முயலும்போது ஒரு பெண்ணிடம் எப்படி பேச வேண்டும் என்பதை பேச வேண்டும் என்பது அவனுக்கு தெரியாமல் போய்விடுகிறது. பெண்ணிடம் மட்டுமல்ல, யாரிடமும் அவனுக்கு எப்படி பேச வேண்டும் என்பதே தெரியாமல் போய்விடுகிறது. யாரிடமுமே எப்படி பேச வேண்டும் என்பது அந்த ஆணிற்கு தெரியாமல் போய்விடுகிறது. அப்போ தான் பேசுவதில் குறைபாடு ஏற்படுது. பேசுவதில் குறைபாடு ஏற்படும் போது தாழ்வு மனப்பான்மை ஏற்படுகிறது. பேச தெரியாமல் போகும்போது ஆண்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுகிறது. ஒரு சர்வாதிகாரியாக மாறும்போது அவனுக்கு பெண்ணிடம் மட்டுமல்ல, யாரிடமுமே எப்படி பேசுவது என்பது அவனுக்கு தெரியலை. யார்கிட்ட பேசினாலும் சண்டை தான் வருது. அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பற்ற பேச்சு. ஒரு மனைவி கிட்ட அவள் எவ்வளோ தான் திட்டினாலும் அடித்தாலும் நம்ம கூட தான் இருப்பாள் அப்படின்னு. ஆனால் அது மாதிரி அதே மாதிரி தான் வெளியில் உள்ள ஆள்கள்கிட்டையும் போய் பழகிட்டு இருப்பான், பேசிகிட்டு இருப்பான். அப்போ வெளியில் ஏகப்பட்ட சண்டைகள் வரும். அவன் வாழ்க்கை பாதுகாப்பு இல்லாமல் போகுது. அப்போ அவனுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுது. வருகிற சண்டைகளுக்கு நம்மளுடைய பேசுகிற முறை தான் காரணம். நமக்கு பேச தெரில, எப்படி பேசணும்னு நமக்கு தெரில அப்படிங்கிற பிரச்சனைகளில் அவன் மாட்டுறான்.
அப்போ இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிறைய பேருக்கு பேச தெரில. காரணம் என்னென்னா, இந்த ஆண்களாக இருந்தால் ஒரு சர்வாதிகார மனப்பான்மையோடு அவர்கள், ஆண்களாக இருந்தால் ஒரு சர்வாதிகார மனப்பான்மையோடு ஆண்கள் இருக்கிறார், நடந்து கொள்ள ஆசைப்படுகிறார். இந்த ரவுடிசம் ரவுடிகள்லாம் சொல்கிறோம்ல, இவங்களாம் சர்வாதிகாரிகளாக நடக்கிற ஆசைப்படுகிற ஆண்கள். அதனால் இவங்களுக்கு பேச தெரில, ஒரு பொண்ணுக்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது, கெட்ட வார்த்தை போடுவானுங்க. அது மாதிரி இது போன்று சர்வாதிகாரிகளாக இருக்கிற சர்வாதிகாரத்தை, ஆண்களின் சர்வாதிகாரத்தை ஏற்றுக்கொண்ட பெண்கள் இருக்காங்களே, அடிமை பெண்கள், அவங்களுக்கும் ஒரு ஆண்கிட்ட எப்படி பேசணும்னு தெரில. அவனுடைய சர்வாதிகார உணர்ச்சியை தூண்டுற மாதிரியே இவங்களும் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி பேசுவதில் இப்போ ரெண்டு பேருக்குமே பேச தெரியாமல் போச்சு. ஆண் சர்வாதிகாரியாக மாறும்போது பெண்ணை அடிமைப்படுத்த பார்க்குறான். அடிமையாக சில பெண்கள் அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொண்டு ஒரு சர்வாதிகாரியாக இருக்கிற ஒரு ஆணிடம் ஒரு பெண் வந்து வாழ்க்கை நடத்துகிறாள். அப்போ அந்த பெண்ணுக்கும் எப்படி பேசணும்னு தெரிய மாட்டேங்குது. ஒரு தனது சர்வாதிகாரியாக இருக்கிற ஒரு ஆணிடம் ஒரு அடிமையாக அவள் பேசி விடுகிறாள், சண்டை போடுகிறாள். அதே மாதிரி வெளியில் போய் சண்டை போடும்போது அவளுடைய வாழ்க்கை பாதுகாப்பு இல்லாமல் போய்விடுகிறது. அவளுக்கும் பேச தெரில, கடைசியில் அவனுக்கும் பேச தெரில. சர்வாதிகாரியாக மாறும்போது ஒரு ஆணுக்கு எப்படி பேசணுன்னே தெரில, பாதுகாப்பு இல்லாமல் போயிடுது. பாதுகாப்பற்ற பேச்சுக்கு அவன் பழக்கப்படுகிறான். இந்த மாதிரி பேசுவதில் குறைபாடு இப்படி தான் ஏற்படுது. அதனால் நல்லா பேசணும் அப்படின்னா முதல்ல வந்து ஒரு பெண்களை பார்க்கும்போது ஒரு அடிமைப்படுத்துகிற நோக்கத்தோடு பார்க்கக்கூடாது. ஒரு ஆண் வந்து அடிமைப்படுத்துகிற நோக்கத்தோடு பார்க்கக்கூடாது. ஒரு பெண்ணை பார்க்கும்போது ஒரு சர்வாதிகாரியாக தன்னை நினைக்கக்கூடாது. ஒரு பெண்ணோடு ஒப்பிடும்பொழுது தன்னை ஒரு சர்வாதிகாரியாக நினச்சிக்கக்கூடாது. தனக்கு அவள் அடிமை என நினைக்கக்கூடாது. அப்போ வந்து அப்படிப்பட்ட நினைப்பு ஒரு ஆணுக்கு வரும்போது அவனுக்கு வந்து பேசுவதில் குறைபாடு ஏற்படும். அதுபோல் தன்னை அடிமையாக நினைத்து கொண்டிருக்கிற பெண்கள் இருக்கிறாங்க. நிறைய பெண்கள் அப்படி தான், தன்னை ஆணின் அடிமைகள், நாமெல்லாம் ஆண்களுடைய அடிமைகள் அப்படி நினச்சி அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொண்ட பெண்கள் இருக்காங்களா, அவங்களுக்கும் பிறரிடம் எப்படி பேசணுங்கிறது தெரியாது, பேச தெரியாமல் பேசுவாங்க. அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொண்ட பெண்கள்னால் எப்படி? இப்போ ஆணின் சர்வாதிகாரம் எப்படிப்பட்டது? கெட்ட வார்த்தை போடுவான், அடிப்பான், திட்டுவான், அசிங்கப்படுத்துவான், அவமானப்படுத்துவான். அப்போ அதை ஏற்றுக்கொண்ட பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அதன் பிரகாரம் தான் தன் மீது நிகழ்த்தப்படுகிற அந்த அடிமைத்தனம், அவமானங்கள், இதை வேற யார்கிட்டையாவது தன்னை விட வலிமை குறைந்தவர்களிடம் காட்ட வேண்டும் என்று அந்த பெண் ஆசைப்படுகிறாள். ஆணிடம் அடிமையாக இருக்கிற பெண் தன் மீது நிகழ்த்தப்படுகிற அடிமைத்தனம், அவமானம், இதை வந்து வேற யார்கிட்ட நாம் காட்டலாம், நமக்கு ஒரு ஆணின் மீது ஒரு பெண்ணிற்கு கோபம் இருக்கும்ல, அந்த கோபத்தை வேற யார்கிட்ட காட்டலாம் அப்படிங்கும்போது தன்னை விட வலிமை குறைந்த வேற யார்கிட்ட போய் அந்த பெண் காட்டுவான்னா தன்னோட மகள், தனக்கு பிறக்கிற பெண் குழந்தைகளிடம் அந்த பெண் காட்டுவாள்.
தனக்கு பிறக்கிற பெண் குழந்தைகளிடம் தனது கணவனிடமிருந்து தான் பெறுகிற அந்த அவமானம், அடிமைத்தனம், அதை அந்த கோபத்தை வேறு வழி இல்லாமல் கணவனிடம் காட்ட முடியாது. கணவன்கிட்ட காட்டினா அவன் திரும்பவும் அடிப்பான். அப்போ என்ன பண்ணுவான்னா, தனக்கு இருக்கிற அந்த கோபம், அவமானம் எல்லாத்தையும், அந்த பழி உணர்ச்சி, வன்முறை உணர்ச்சி எல்லாத்தையும் கணவன் மீது, ஆண்கள் மீது இருக்கிற அந்த வன்முறை உணர்ச்சி, கோபம், பழி உணர்ச்சி, அவமானம் எல்லாத்தையும் தன்னை விட வலிமை குறைந்த தனது பெண் பிள்ளைகளிடம் காட்டுவாள். அப்போ காட்டுற ஒரு வடிகால். அப்போ அந்த பெண் பிள்ளைகளை அடிமைப்படுத்துவதற்கு அவள் துணிந்து விடுவாள். அப்போ எதிர்காலத்துலேயும் வந்து ஆண்களால் பெண்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்குது. அதனால் ஆண்கள்கிட்ட நீ அடிமையாக இருந்துக்கோ, அதுதான் உனக்கு பாதுகாப்பு அப்படின்னு பெண் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பது தான் ஒரு தாயின் வளர்ப்பாக அப்போ மாறிவிடுகிறது. ஒரு பெண்கள் எப்படி அடிமைகளாக நடந்து கொள்ள வேண்டும் என்று அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு தாய் தனது பெண் குழந்தைக்கு கற்றுக் கொடுக்கிறாள். ஆண்களின் சர்வாதிகார புத்திங்கிறது, சர்வாதிகார குணம் எப்படிப்பட்டது, ஆண்களிடம் எப்படி அடிமையாக நடந்து கொள்வது என ஒரு தாய் வந்து தனது பெண் குழந்தைக்கு கற்றுக் கொடுக்கிறாள். எப்படி கற்றுக் கொடுக்கிறாள்னா, தனது பெண் குழந்தையை அடிப்பா, அவமானப்படுத்துவா, அடிமையாக நடந்து கொள்ளும்படி கற்றுக் கொடுப்பாள். ஆண்களிடமும் சரி தன்னிடமும் சரி அடிமையாக நடந்து கொள்ளும்படி அவள் கற்றுக் கொடுப்பாள். அவள் கற்றுக் கொடுக்கிறது மட்டும் கிடையாது, அது வந்து தனது கணவனிடமிருந்து அவள் வாங்குகிற அடிமைத்தனம், அவள் எதிர்கொள்கிற அடிமைத்தனம், அவமானம், இது எல்லாத்தையும் வந்து தனது பெண் பிள்ளைகளிடம் அவள் வந்து வெளிப்படுத்துகிறாள். தனது இயலாமையின் வன்முறை உணர்ச்சியின் வடிகால்களாக தன்னை விட உடலில் வலிமை குறைந்த தனது பெண் பிள்ளையை அவள் பார்க்கிறாள். பெண் பிள்ளையை அப்படித்தான் ஒரு தாய் பார்க்கிறாள். தனது வன்முறை உணர்ச்சியின் வடிகால்களாக, தனது இயலாமையின் வடிகால்களாக ஒரு தாய் வந்து தனது பெண் பிள்ளையை பார்க்கிறாள். ஆனால் கற்காலத்தில் வந்து பெண்கள் தான் ஆதிக்கம் செலுத்தினவங்களாக இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு பெண் வந்து எப்படி பார்த்துருப்பா, தனது பெண் பிள்ளையை எப்படி பார்த்துருப்பான்னா பயத்தோடு பார்த்துருப்பா. ஏன்னா கணவனை இவ வந்து ஒரு தாய் வந்து என்ன பண்ணுறா, தனது கணவனை வந்து நல்லா திட்டுவா, அடிப்பா. இது கற்காலத்தில் ஒரு அளவு இருக்குது, அதுலேயும் ஒரு அளவு இருக்குது. அன்பு இருக்கிற வரைக்கும் தான் அன்பு இருக்கிற மாதிரி பார்த்துப்பா, அங்கே அடிமைத்தனம் கிடையாது. அப்போ அவளுக்கு வந்து ஆணின் மீது கோபம் எல்லாத்தையும் ஆணின் மீதே வெளிப்படுத்துகிறாள். கற்காலங்களில் ஒரு பெண் ஆணின் மீதான கோபத்தை ஆணின் மீதே வெளிப்படுத்துகிறாள். அதனால் அவள் வந்து தனது தான் பெற்றெடுத்த பெண் பிள்ளையிடம் கோபப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தான் பெற்றெடுத்த பெண் பிள்ளையிடம் பயந்து நடந்துக்கிறா, பணிவாக நடந்துக்கிறா. இது கற்காலத்தில் நடந்துக்கிட்ட ஒரு நடைமுறை. ஏன்னா பெண்கள் தான், பெண்கள் பிறக்கும்போதே பெரியவர்களாக பிறக்கிறார்கள். ஒரு பெண் வந்து தன் வயிற்றில் ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுக்கும் போது அவள் பெற்றெடுப்பது பெண் குழந்தை அல்ல, அம்மாவை பெற்றெடுக்கிறாள். ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுக்கிற ஒரு பெண் வந்து பெண் மகளாக மாறிவிடுகிறாள். அவள் வந்து ஒரு மகனை பெற்றெடுக்கும் போது தான் அம்மாவாக மாறுகிறாள். ஆனால் ஒரு பெண் பிள்ளையை பெற்றெடுக்கும் போது ஒரு பெண் வந்து மகளாகவும் தான் பெற்றெடுத்த அந்த பெண் பிள்ளை அம்மாவாகவும் அந்த பெண்ணிற்கு தெரிகிறாள். இது கற்கால நடைமுறை. கற்காலத்தில் இயற்கையான விதிமுறைப்படி மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்.
அதுக்கப்புறம் உலோகம் கண்டுபிடிச்ச பிறகு தான் மனித உறவு முறைகளில் அடிமைத்தனம் புகுந்து விடுகிறது. அப்போ தான் வந்து பெண்கள் ஆண்களால் பெண்கள் அடிமைப்படுத்தப்படுகிறார்கள். அதுபோல் பெண்களும் தங்கள் மீது ஆண்களால் நிகழ்த்தப்படும் அடிமைத்தனம், அவமானம், இதற்கெல்லாம் இதையெல்லாம் வந்து தன்னை விட வலிமை குறைந்த பெண்களிடம் ஆண்கள் காட்டுகிறார்கள், பெண்கள் காட்டுகிறார்கள். ஒரு பெண் வந்து தான் பெற்றெடுத்த பெண் குழந்தையிடம் தன் கணவனிடமிருந்து தான் எதிர்கொள்கிற அந்த அடிமைத்தனத்தை வடிகாலாக ஒரு பெண் வந்து தன் பெற்றெடுத்த பிள்ளையை பார்க்கிறார். தன் பெற்றெடுத்த பெண் பிள்ளையிடம் அதை வெளிப்படுத்துகிறார். இப்படியாக போகிறது.